பறவை முட்டைகளில் மிகப்பெரிய முட்டை நெருப்புக்கோழியின் முட்டை ஆகும். ஈமுக்கோழி இடும் முட்டையின் நிறம் பச்சையாக இருக்கும். மிகச்சிறிய முட்டை ஹம்மிங் பறவையின் முட்டையாகும். கோழி முட்டைகளை செயற்கையாக அடைக்காக்க தேவைப்படும் வெப்பம் 37.5 டிகிரி செல்சியஸ் ஆகும். முதலை ஒரு தடவை இடும் முட்டைகளின் எண்ணிக்கை சுமார் 40 வரை இருக்கும். முதன் முதலாக விண்வெளிக்கு முட்டைகளை எடுத்துச் சென்ற விண்கலம் டிஸ்கவரி ஆகும். அழுகிய முட்டையின் துர்நாற்றத்திற்கு காரணம் ஹைட்ரஜன் சல்பைடு எனப்படும் வேதிப்பொருள் ஆகும். உலகில் மிக அதிகமாக கோழி முட்டைகளை உற்பத்தி செய்யும் நாடு சீனா ஆகும். ஆசியாவின் முட்டை பாத்திரம் எனப்படும் பகுதி ஆந்திரா. தமிழ்நாட்டின் முட்டை பாத்திரம் நாமக்கல். கோழி முட்டை விரிந்து குஞ்சு பொரிந்து வெளியில் வர ஆகும் காலம் 21 நாட்கள். பெரும்பாலும் பறவைகளின் முட்டைகளே உணவாக உட்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக கோழியின் முட்டைகள் அதிகளவு பயன்படுத்தப்படுகின்றன. உலகின் சில இடங்களில் மீன்களின் முட்டைகளை உண்ணும் வழக்கம் உள்ளது. ஆதிமனிதன் காட்டுப் பறவைகளின் கூடுகளிலிருந்து முட்டைகளை கைப்பற்றி உண்ணத் தொடங்கி இருக்க வேண்டும். ஏனெனில் முட்டைகளை எடுக்கும்போது அவை எவ்வித எதிர்ப்பினையும் அவனிடம் காட்டவில்லை. கிமு 7000 ஆண்டில் இந்தியா மற்றும் சீனாவில் கோழிகளை வளர்த்து அவற்றின் முட்டைகளை பயன்படுத்த தொடங்கினர். இதனால் காட்டுப் பறவைகளின் முட்டைகளை வேட்டையாட வேண்டிய அவசியம் இல்லாமல் போனது. கிமு 300இல் எகிப்து மற்றும் சீன நாடுகளில் கோழி வளர்ப்பவர்கள் களிமண் அடுப்புகளை பயன்படுத்தி கோழி குஞ்சுகளை முட்டைகளிலிருந்து பொரிக்க வைக்கும் முறையினை அறிந்தனர். இதனால் கோழிகள் அடைக்காத்து குஞ்சு பொரிப்பது அவசியமில்லாமல் போனது. எனவே கோழிகள் ஓர் ஆண்டில் இடும் முட்டைகளின் எண்ணிக்கை அதிகரித்தது. இதனால் முட்டையானது விலை குறைவாகவும் அதிகமாகவும் பயன்படுத்தப்பட்டது. முதலில் ஆதிமனிதன் முட்டைகளை அப்படியே பச்சையாக பயன்படுத்தினான். நெருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட பின் முட்டையானது வறுத்து உண்ணப்பட்டது. சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்ட பின்பு அவித்த முட்டைகள் பயன்பாட்டுக்கு வந்தன. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.